ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சித்ரா. என்கிட்ட வர்ற கஸ்டமர் ஒரு சிலர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, என்னுடைய ஸ்கின்னுக்கு எந்த மாதிரியான நைட் க்ரீம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் சொல்லி. அதாவது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி நான் நைட் க்ரீம் தயார் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். இப்போ இந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா all skin, oil skin, normal skin, dry skin எல்லா ஸ்கின்னுக்காகவும் யூஸ் பண்ணலாங்க. தேவையான பொருள் பாசிப்பயிறு, கற்றாழை ஜெல். பாசிப்பயிரை தேவையான அளவுக்கு எடுத்து தண்ணி ஊற்றி நைட்டு படுக்க போகும்போது ஊற போட்டுருங்க. காலையில் எந்திரிச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துடுங்க. பாசிப்பயிரை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்ததும் மேலே வந்து ஒரு 3 மணி நேரம் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா மேலே தண்ணி மாதிரி அப்படியே மேலாக்க வந்துடுங்க. இதை அப்படியே வடிகட்டி எடுத்துடலாம். வடிகட்டி எடுத்துட்டு கற்றாழை ஜெல்லு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி இது போல் செஞ்சு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. இதை டெய்லியும் தூங்க போகும்போது ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு மார்னிங் எந்திரிச்சதும் எப்பவும் போல் ஃபேஸை வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா பிரைட்னஸ் கிடைக்குங்க, நல்லா க்ளோ கிடைக்கும்.